என்ன சின்ன பொண்ணு சொல்ற?
ஆமாங்க, நான் சொல்றது அத்தனையும் நெசம். வேணும்னா அங்கிள் கூட கேளுங்க, அவர் கூட அந்நேரத்துக்கு கூட தான் இருந்தாரு. ஒரு வழியா சரோஜாவை மன்னிச்சு அவங்க அப்பா அம்மா ஏத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்ல, சரோஜாவோட உண்மையான அம்மாவும் யாருன்னு தெரிஞ்சு போச்சு.
ஆஹா, அப்போ நான் வீட்ல இல்லாத நேரம் இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு. ஒரு நாள் நான் வீட்ல இல்லைனால போதுமே, உங்க ஆட்டெல்லாம் ரொம்ப ஓவரா தான் கிடக்கு.
எடி எடி அடங்கடி, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா முதல்ல இருந்து? அதெல்லாம் முடிஞ்சு போன கதை, நீ மறுபடியும் ஆரம்பிக்காத.
அந்த ஓடுகாலியை உள்ள கூப்பிட்டு உட்கார வச்சு சோறு போட்டு தட்டுல ஊட்டி விட்டுருக்கீங்க. ஊராரே வந்து இந்த வீட்டுல பஞ்சாயத்து பண்ணிருக்கு. ஆனா இது நான் மட்டும் கேட்கவே கூடாது. உங்களுக்கு கேட்டோம்னா ஏன் எதுக்குன்னு சொல்லி என்னைய பதிலுக்கு கேள்வி கேட்பீங்க.
அதே வீடு அதான் முடிஞ்சு போச்சு இல்ல, அப்புறம் என்ன? அதான் அவங்க அப்பா அம்மா ஏத்துக்கிட்டாங்கல்ல.
அது சரி, அந்த பொம்பளை அன்னைக்கு அவ்வளவு பேச்சு பேசிச்சு. அவ மகளை அசிங்க அசிங்கமா கேள்வி வேற கேட்டுச்சு. கடைசியில அவளை ஏத்துக்கிட்டாளா? என்ன மானங்கட்ட குடும்பமோ தெரியல.
உன் மவனை நீ ஏத்துக்கிட்டல, அந்த மாதிரியா அவங்க மகளை அவங்க ஏத்துக்கிட்டாங்க. இப்ப என்னவா அதுக்கு? அமைதியா இரு.
நான் எங்க இவ்வளவு மருமகளை ஏத்துக்கிட்டேன்? சொல்ல என் நேரம் என் வாயால இவ்வளவு மருமகளேன்னு சொல்ல வச்சுட்டீங்க. வேற என்ன பண்ணி தொலைறது?
ஐயோ அங்கிள் விடுங்க, ஏன் சும்மா அத்தையை திட்டிகிட்டே கிடைக்கிங்க? அவங்க குணம் தான் தெரியுமில்ல, அப்புறம் எதுக்காக சும்மா அவங்க திட்டுறீங்க? விடுங்க.
என்னடி சொன்ன? என் குணமே அப்படித்தானா? கொழுப்புடி கொழுப்பு, கொஞ்சம் நெஞ்ச கொழுப்பா இருந்தா பரவாயில்ல. உங்க ஆத்தா விட்டு கொழுப்பு, உன் புடிச்சு விட்டு கொழுப்புன்னு எல்லா கொழுப்பு சேர்த்து வச்சிருக்கல, அப்படியே கூட கூட பேசிட்டு தெரியுங்க.
எம்மா சரி விடுங்க. சரோஜா பொண்ணு அவங்க அப்பா அம்மாவோட சேர்ந்துச்சுன்னு அந்த சந்தோஷத்துல சின்ன பொண்ணு பேசுது, அதுக்காண்டி ஏன் சும்மா திட்டு இருக்கியா?
ஆமாங்க, உண்மையில நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். சரோஜாவோட உண்மையான அம்மா கிடைச்சிருச்சு. ஆனா பாவம் அவங்கள அசிங்கப்படுத்தி அவ வெளியே அனுப்பிட்டா. பாவம் அந்த மனுஷனே, என்ன மனசு நொந்து போச்சோ தெரியல அந்த கேள்வி. சரி அதை விடுங்க, ஒரு வழியா அவளை வளர்த்துவீங்க, அவளை ஏத்துக்கிட்டாங்க, அது வரைக்கும் சந்தோஷம் இல்லையா? அதுவும் இல்லாம நாளைக்கு வர்ற புது வருஷம் பிறக்குதா, அவங்க லைஃப்ல இனிமேட்டும் நல்ல புது புது விஷயம் நல்ல விஷயம் நடந்து நல்ல மேல மேல வளரணும். அது ஒண்ணுதான் நமக்கு ஆசை.
அம்மாடி சின்ன பொண்ணு, உண்மையிலே உனக்கு அந்த ஆண்டவர் ரொம்ப நல்ல மனசை கொடுத்துருக்கான் பாத்துக்க. அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிற மனசு இருக்கே, அது அத்தனை பேருக்கும் வந்துடாது. அந்த ஆண்டவன் உனக்கு எந்த குறையும் இல்லாம இருக்கணும். இந்த வருஷம் உனக்கு அந்த ஆண்டவன் ஒரு நல்ல குழந்தையா கொடுக்கணும். நான் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த புது வருஷம் உனக்கு புதுசா அமையணுமா?
ரொம்ப thanks uncle, thanks. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. புது வருஷம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே உங்க வாயால இருந்து புது புது வார்த்தையை கேட்கும் போது மனசுக்கு நிறைவா இருக்கு.
இல்லை சின்ராசே, உன் பொண்டாட்டி பார்த்து நீயும் கத்துக்கணும் பாத்துக்கியா.
ஆமா, எப்படி கூட கூட பேசுறதுன்னு அவளை பார்த்து கத்துக்க.
எப்படி குடும்பம் நடத்துறது, சிக்கனமா எப்படி வாழ்றது, நல்ல விஷயத்துல எப்படி மனசார நினைக்கிறதுன்னு அந்த பொண்ணை பார்த்து கத்துக்க. சரிங்கப்பா. பொண்டாட்டிக்கு அடி பணிஞ்சு போறேனே பொண்டாட்டி தாசனா ஆக மாட்டான், அவன் பொறுப்புள்ள மனுஷனாட்டே ஆகுவான்.
ஓஹோ, இப்பதான் புரியுது நீங்க எப்படி ஒரு பொறுப்புள்ள மனுஷனா இருக்கீங்கன்னு. இப்பதான் அங்கிள் எனக்கு நல்லா புரியுது.
பையனுக்கு புத்திமதி சொல்றத பாரு, பொண்டாட்டி தாசனா இருன்னு சொல்லாம சொல்றாரு. இந்த மனசெல்லாம் என்னத்தை பொழைப்பாரோ தெரியல. இந்த மனுஷன் மாதிரி அவனும் பொழைக்காம தான் போறான்.
இந்த உலகத்துல பொறுப்பான மனுஷனா இருக்கணுமே தவிர யாரும் நம்மள வெறுக்கிற மாதிரி வெறுப்பான மனுஷனா இருக்க கூடாதுடா. அதனால உன் வீட்டுக்காரி அம்மா என்ன சொல்றாலோ அதை கேட்டு நடந்துக்க. பொண்டாட்டிங்க எப்பவுமே முக்கால்வாசி நல்லா பொறுப்பா தான் பேசுவாங்க, நல்ல விஷயம் தான் சொல்லுவாங்க. பொண்டாட்டி பேச்சு கேட்கறதுனால தப்பானவனா ஆயிட மாட்டாங்க. அவ சொல்ற பேச்சு கேட்டுக்கிட்டு அவ சொல்றது கரெக்டா சரியா தப்பான்னு யோசனை பண்ணி முடிவு பண்ணுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ரெண்டு பேரும் உட்காந்து பேசி அது சரிப்பட்டு வருமானு யோசனை பண்ணி அதுக்கப்புறமாட்டிக்கு அந்த விஷயத்த பண்ணுங்க. அப்போதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்புறம் நீ வாங்குற சம்பளத்தை பூராத்தையும் உன் பொண்டாட்டி கையில கொடு. உனக்கு எப்ப செலவு வேணுமோ அப்ப அவ கையால கேட்டு வாங்கிட்டு போய் செலவு பண்ணு. அப்பத்தியா நீ சிக்கனமா குடும்பத்தை நல்லபடியா நடத்த முடியும். உன் பொண்டாட்டியும் ஒரு நாலு காசு வந்து பாத்தீங்கன்னா மிச்சப்படுத்துவாங்க. குடும்ப செலவுக்கு ஏதாச்சும் ஒரு ஆத்திர அவசரம்னா அவங்க பாத்துக்குவாங்க.
பா என்ன மனுஷன்யா.
சரிங்கப்பா.
யோ மனுஷா, உங்களுக்கு என்ன மண்டை குழம்பு போச்சா? சம்பளத்தை வாங்கி அவகிட்ட கொடுக்க சொல்றீங்க. அப்ப நாம ரெண்டு பேரும் எங்க நாக்கு வலிக்கிறதா?
அதானே, மகன் சம்பள கவரை மருமக கையில் கொடுத்துட்டா போதுமே, இந்த மாமியாருங்களுக்குலாம் பொறுக்காது.
கெட்டி, நான் என்ன சொன்னேன்? பொண்டாட்டின்றவ புருஷனோட பாதி, அதனால கஷ்டம் நஷ்டம் எல்லாமும் அந்த பொண்ணுக்கும் தெரியணும்ல, அதனாலதான் அப்படி சொன்னேன்.
நல்லா சொன்னீங்க, என் வாயில நல்லா வரும் பாத்துக்கங்க. இல்ல அது போலதுன்னு சொல்லி இந்த குடும்பத்தை ரெண்டா பிரிக்க பாக்குறீங்களா? ஏற்கனவே அவன் வாங்குற செலவோ இந்த வீட்டுக்கு செலவுக்கு பத்தவே மாட்டேங்குது. இதுல பூராத்தி கொண்டு போய் அவ பொண்டாட்டிக்கிட்ட கொடுத்துட்டா அப்புறம் நம்ம போறதுக்கு வரதுக்கு செலவுக்குலாம் பணத்துக்கு அவ கையில போய் நான் நீ கையேந்தி நிக்கணுமா என்ன? அவகிட்ட கை நீட்டி காசு வாங்கிட்டியா நான் ஏன் செலவு பார்க்கணும்னா அப்படி ஒரு பணமே எனக்கு தேவை கிடையாது.
ரைட்டு விடு, அப்ப பேசாத அமைதியா இரு.
என்னது, நான் எதுக்கு அமைதியா இருக்கணும்? அது சரி, 10 மாசம் சுமந்து பெத்து அவனுக்கு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு நானே. ஆனா சம்பள கவரத்தை மாசம் மாசம் வாங்குறது அவளா?
ஐயோ, புது வருஷம் அன்னைக்கு புது பிரச்சனை ஆரம்பிக்குது இந்த மாமியார் கேள்வி. நான் என்ன செய்வேன்? சே, இது மட்டும் என்னைக்குமே மாறாது போல. வருஷமோ மாசமோ மாறிட்டே தான் கிடக்கு. ஆனா இது மனசு மட்டும் மாறவே மாட்டேங்குதே.
ஏண்டி, நம்ம மகனுக்கு பொறுப்பு வந்துருமேன்றதுக்காண்டி அப்படி சொன்னேன். அவளுக்கு ஏன் நான் கூட நமக்கு கல்யாண பூச்சில இருந்து இன்னைக்கு வரை சம்பாதிச்சு உன்கிட்ட தானே கொடுத்துருக்கேன். உங்ககிட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் உன் கையால தானே வாங்கிட்டு போய் என் செலவு பார்த்தேன்.
அதானே அத்தே, உங்களுக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமா? உங்க மாமன் மட்டும் எங்க சம்பளத்தை என்கிட்ட கொடுக்க கூடாது. ஆனா உங்க புருஷன் உங்க மாமன் எல்லாரும் உங்ககிட்ட சம்பளம் காசு கொடுக்கணும். இது என்ன அநியாயமா இருக்கே?
அடியே வாய முறி, இங்க பாருங்க, மருமவ இப்படி இரு அப்படி இருன்னு நாலு வார்த்தை நல்ல வார்த்தையா சொல்லணும். அதை விட்டுட்டு சம்பளக்கார வாங்கிக்க புருஷனை ஈத்துக்கிட்டு ஓடிக்கேன்னு நீங்க என்ன ஒவ்வொன்றா சொல்லிட்டு கிடைக்கீங்க? உங்க மண்டையில ஏதாச்சும் இருக்கா இல்லையா? ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு தெரியுதுங்க? உங்களாலேயே அவ என் மவளை கூட்டிக்கிட்டு தனி கொடுத்தன போயிடுவா போல இருக்கே.
போன போகட்டும் விஜயாண்டி, உனக்கு என்னடி பொறாம? சின்னஞ்சிரிச்சுக்க தனியா எங்கேயாச்சும் போனா தானே கொஞ்சம் சந்தோஷமா அவங்களும் இருப்பாங்க. வயசான காலத்துல நம்ம மூஞ்சி பார்த்துக்கிட்டு நமக்கு சோறு வடிச்சு கொட்டிக்கிட்டு இங்கே இருந்தா எப்படி?
அது சரி, அவளை யார் நம்ம மூஞ்சி பார்க்க சொன்னது? போய் அவ புடிச்சு மூஞ்சி பார்க்கட்டும், இல்லாட்டி ரோட்ல போற வரவங்க மூஞ்சி போய் பார்க்கட்டும்.
அதானே, எது பேசினாலும் நீ ஏடா குடும்பத்தானே பேசுவ, நீ அடங்க மாட்டடி. எப்பா எம்மா போத நிப்பாட்டுக்கோங்க சண்டைய. புது வருஷம் பிறக்கும் போது கண்டிப்பா புது பிரச்சனையும் பிறக்கும். என்னத்தான் நாம லைஃப்ல ஓடி ஓடி போனாலும் நம்மள விடாம துரத்திட்டே தான் வரும் பிரச்சனை. ஆனா எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிச்சு தைரியமா அடுத்த கட்டத்துக்கு போறதே நம்ம கையில தான் இருக்கு.
சும்மா எதுக்கு இப்ப சின்ன குழந்தை மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? ஏம்மா, அப்ப சும்மா ஏதோ விளையாட்டுக்கு சொல்றாருமா. சம்பளக்கு அவர் கொண்டாந்து நான் சின்ன பொண்ணு கையில் கொடுத்தாலும் அவ வாங்க மாட்டா. கொண்டு போய் உங்க அம்மா கிட்ட கொடுங்கன்னு அவ சொல்லுவா.
அடப்பாவி மனுஷா, நான் எப்ப அப்ப சொன்னேன்? அது சரி, அப்படியே அம்மாக்கு தப்பாம பிறந்திருக்கு மகன்.
அதுக்கு இல்லப்பா, எங்களுக்கும் வயசாயிடுச்சு இல்ல. இனிமேட்டு இந்த குடும்பத்தோட வரவு செலவு கணக்கெல்லாம் வந்திருக்கிற மருமக பார்த்துதான் பார்க்கணும்ல. அதனாலத்தையும் அப்படி சொன்னேன். இதுக்கப்புறம் இந்த குடும்பத்துக்கு என்னென்ன வேணாம் வேண்டாம்னு எல்லாத்தையும் அவ பார்த்துக்கிட்டானா உங்க அம்மாக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கும்ல. அதனாலத்தையும் நான் அப்படி சொன்னேன். அது அவ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. நான் என்ன செய்யறது?
ஒரு ரெஸ்டும் வேணா, அவங்க அவங்களுக்கு இருக்கிற வேலையை அவங்க அவங்க பார்த்தா போதும். அடுத்தவங்க வேலையில மூக்கு நுழைக்காம இருந்தாலே அதுவே போதும். இந்த வீட்டோட வரவு செலவு கணக்கு பூராத்தையும் நானே பார்த்துக்குவேன். வேற யாரும் பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது.
அது சரி, புது வருஷம் வந்தாச்சு, நீ புதுசா மாறுவேன்னு பார்த்தேன். ஆனா இப்பதான் புரியுது, நாய் வலை நிமித்த முடியாது, உன்னையும் இந்த ஜென்மத்துல திருத்தவும் முடியாது. எத்தனை வருஷம் பிறந்தாலும் நீ இதே மாதிரிதான் இருப்பேன்னு காமிச்சிட்டேன். இதுக்கு மேல உன்கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. உன் இஷ்டம் போலவே இரு. எப்பா வேண்டாம் விடுங்கப்பா, ஏன் அம்மாட்ட சும்மா சண்டை போட்டே இருக்கீங்க? புது வருஷம் பிறந்திருக்கு, கூடவே புது புது பிரச்சனையும் வரும்னு தெரியும்பா. ஆனாலும் இந்த வருஷம் நம்ம நல்லபடியா இருக்கணும், நம்ம வாழ்க்கையில எல்லா சந்தோஷமும் கிடைக்கணும்னு வேண்டிக்கணும்ல, அதுதானப்பா நல்லது. சும்மா ஏன் இப்படி அம்மாட்ட சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
என்னங்க அங்கிள் அத்தைய பார்த்து சரியா தானே கேக்குறாரு, அவரை போய் திட்டுறீங்க?
அப்படி சொல்லு மருமவளே. எடே பாத்தியாடா சின்ராசு, நீ உங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுதே, ஆனா என் மருமக எனக்கு தான் சப்போர்ட் பண்றா பாத்துக்க. ஒரு மகன் இருந்தா அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுவான்ல, அந்த மாதிரி.
நான் மட்டும் இவ்வளவு மகளா பெற்றிருந்தேன், மறு நிமிஷமே தூக்கு போட்டு தொங்கியிருப்பேன். மூஞ்சி மோரம் கட்டிப்பாரு.
சரிப்பா சரி.
அங்கிள், நான் சொல்ல வந்த விஷயத்தை சொல்லல, அதுக்குள்ள என்னென்னமோ பேசிட்டு வேண்டியதா போச்சு. அது வந்து நம்ம சரோசாக்கு புதுசா கல்யாணம் ஆயிருக்குல்ல, புது வருஷம் வேற பிறந்திருக்கு. இனிமேட்டாச்சும் அவங்க வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும், புது மன தம்பதிக்கு வேற. அதனால புதுசா கல்யாணம் ஆனதுனால நம்ம வீட்டுக்கு அவங்களை கூப்பிட்டு கல்யாணம் விருந்து வைக்கலான்ட்டு இருக்கேன். நீங்க என்ன சொல்றீங்க?
என்னது கல்யாண விருந்து வைக்க போறியா? அது சரி. அடியே, கண்டவனா வந்து சாப்பிடுறதுக்கு இது என்ன கடையாடி? ஏதோ அது கழுத்துல ஒரு மஞ்சள் கயிறு கட்டினா உடனே அதுங்களுக்கு நடந்தது கல்யாணம் ஆயிடுமா?
அப்படியா? அப்படின்னா நான் உன் கழுத்துல கட்டினே அதே மஞ்சள் கயிறு அவங்க கழுத்துலயும் கட்டியிருக்காங்க. அப்படின்னா உனக்கு எனக்கு நடந்தது கல்யாணம் ஆகாதோ? சும்மா இப்படி கண்டபடி பேசாதடி.
இங்க பாருங்க, வாயை மூடிட்டு இருங்க. பரவ பரவாயில்ல இங்க வந்து சாப்பிட்றதுக்கு நான் ஒன்றும் வசதியானவ கிடையாது. நீங்க ஒன்றும் கோடி கோடியா சம்பாரிச்சு பேங்க்ல ஒன்றும் போட்டு வைக்கல. வாயை மூடிட்டு அமைதியா இருங்க. அடியே, அவளுக்கு கல்யாண விருந்து வைக்கணும்னா முதல்ல என்னைய கேட்கணும்டி. இந்த ஹவுஸ் ஓனர் நானு. அதை விட்டுவிட்டு உன் அங்கிள் கிட்ட கேட்டுட்டு கிடக்க. இது என்ன உங்க அப்பன் கட்ட வீடா? உன் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் செய்யறதுக்கு? எங்க அப்பன் கட்டின வீடு பாத்துக்க. இங்க யார் வரணும் போகணும் முடிவு பண்ண வேண்டியது நான் தான். உன் இஷ்டப்படி ஆடாத.
இந்த டைலாக் அன்னைக்கு சொல்லிட்டேன், அடி வாங்கினேன், அதுக்குள்ள மறந்துட்டியா?
ஓ அப்படியா? அப்ப சரி மாத்தி சொல்றேன். அடியே, இது என்ன உன் புருஷன் கட்டின வீடு அடி? போற வரவெல்லாம் வந்து சாப்பிடறதுக்கு?
ஆமா அத்தே, ஆமா. என் புருஷன் கட்டின வீடு இல்லத்தேன், அதனால வாயை மூடிக்கிட்டு இருக்கேன். உங்ககிட்ட பர்மிஷன் கேட்கறேன். இதுவே என் புருஷன் கட்டின வீடா இருந்துச்சுன்னா நானே போற வரவங்களுக்கு பொங்கி போட்டுட்டு கிடப்பேன்.
வாயை பார்த்தீங்களா அவளுக்கு? இந்த வாய் மட்டும் இல்ல, நான் இதை கவிட்டு போவோம். இவளுக்கு போய் வக்காலத்து வாங்குறீங்க.
இங்க பாருடி, புரியாம பேசாத. சின்ன புள்ளையில இருந்து ரெண்டு பேரும் ஒன்னாவே சுத்திட்டு இருக்காங்க. இப்போ ஒவ்வொருத்தரும் கல்யாணம் ஆகி தனித்தனியா போயிட்டாங்க. இப்ப அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆனதுனால நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு கறி விருந்து ஆக்கி போட்டு நல்லா கவனிக்கணும்னு நினைக்கிறா. இதுல என்ன தப்பு இருக்கு?
அப்படி சொல்லுங்க அங்கிள்.
உனக்கு ஒரு ஆள் சப்போர்ட் பண்றதுக்கு வராங்கல்ல, அதனால அப்படி தண்ணி பேசுவேன்.
அடே அண்ணோ, தயவு செஞ்சு அமைதியா இருடி. அந்த பொண்ணு என்ன நான் செய்யணும்னு ஆசைப்படுத்தோ அதெல்லாம் செஞ்சுட்டு போகட்ட விடு. இதுக்கப்புறம் அந்த பொண்ணு என்ன நம்ம வீட்டுக்கு வருவா போறா? ஒண்ணு அவ புருஷன் வீட்டுக்கு ஏத்துக்கிட்டா புருஷன் வீட்டுக்கு போக போறா, இல்லாட்டி புது வீட்டுக்கு எங்கேயாச்சும் வாடகைக்கு போக போறாங்க, இல்லாட்டி பிறந்த வீட்டுக்கு போக போறா. ஆக மொத்தத்துல அந்த பொண்ணு வேற எங்கேயாச்சும் போக போறா இல்ல? அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுல சாப்பிட்டுட்டு போகட்டுமே.
நல்லா சொல்லுங்க அங்கிள். அது மட்டும் இல்லாத்தே நான் ஒன்றும் உங்க காய்ச்சல ஒன்றும் கறி மீன் ஆக்கி போடுற போறதில்ல. நான் என் கை காய்ச்சி போட்டு என்னென்ன வாங்கணுமோ எல்லாத்தையும் வாங்கி நானே விருந்து வச்சுக்கிறேன்.
அப்புறம் என்னடி, அந்த பொண்ணு தான் சொல்லிச்சுல அவ கையில இருக்கிற காசை போட்டு கறி வாங்கி சமைச்சு விருந்து வைக்கிறேன்னு. இதுக்கு மேல உனக்கு என்ன பிரச்சனை? நீ அமைதியா வேடிக்கை மட்டும் பாக்குற.
முடியாதுன்னு சொன்னா மட்டும் மூக்குக்கு மேல கோவம் வரப்போகுது. என்ன பண்ணி தொலைறது? எல்லாம் ஏன் தலையேத்து என்னம்மா பண்ணி தொலைங்க. ஆனா ஒண்ணு, வந்தமா சோத்த தின்னமா புறப்பட்டு போனமான்னு இருக்கணும். இங்கே உட்காந்துக்கிட்டு பொழுதுக்கு கதை பேசுற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. கிளம்பி போற வேலையை தான் பார்க்கணும்.
இருந்தாலும் இந்த மாமியார் கிழவிக்கு கொழுப்பு ஜாஸ்தி தான். அவங்க காசுல செலவு பண்ண மாட்டேன்னு சொன்ன உடனே ஒத்துக்கிச்சு பாரு.
புறப்பட்டு போகாம இங்கேயே பாய் விட்டு பதுக்க போறாங்க. வாய் மூடுடி. அப்புறம் என்னமா மருமவளே, உன் அத்தையே சொல்லிவிட்டா சரின்னு. அந்த பொண்ணையும் கூப்பிட்டு சாப்பாடு போடுங்க சரியா? உனக்கு என்னென்ன செய்யணும்னு ஆசைப்படுதியோ அம்புட்டையும் விருந்து வச்சிரு. அந்த பொண்ணு ஒவ்வொரு நல்லபடியா கவனிச்சு அனுப்பு. உனக்கு என்ன வேலை செய்யணும்னாலும் சொல்லு, நான் செய்யறேன்.
ஆமா சின்ன பொண்ணு, கறி விருந்துக்கு என்னென்ன வேணுமோ அத்தனையும் சொல்லி நான் கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து தாரேன்.
சரிங்க.
அம்மாடி, புதுசா கல்யாணம் ஆனவங்க அவங்க மட்டும் கிடையாது, நீங்களும் என்ன?
எப்பா எங்களுக்கு தான் கல்யாணம் ஆகி 3 மாசம் ஆச்சுப்பா.
ஆமாண்டா, 3 மாசம் ஆனாலும் 30 வருஷம் ஆனாலும் எப்பவும் மனுஷன் ஒரே மாதிரி தான் இருக்கணும். அந்த குணம் மாறவே கூடாது பாத்துக்க. என்னைக்கு நீ உன் பொண்டாட்டி விட்டு கொடுக்காம பாத்துக்கணும். அது உன் கையில தான் இருக்கு. ரெண்டு பேரும் அனுசரிச்சு போக, அது உங்க கையில தான் இருக்கு. இந்த புது வருஷம் உங்களுக்கும் உங்க வாழ்க்கையில ஒரு நல்லது தரணும், அதுதான் எனக்கு ஆசை. கூடிய சீக்கிரம் ஒரு பேரனோ பேத்தியோ பெத்து கொடுத்து அவங்க என்னைய பார்த்து தாத்தான்னு சொல்லணும். அது உங்க கையில தான் இருக்கு.
எப்பா போங்கப்பா.
தாத்தான்னு சொல்லணும்னா பக்கத்துல இருக்கிற பால் ஒடிக்கு போங்க. அங்க இருக்கிற முக்கா வச்சு புள்ளைங்க உங்களை பார்த்து தாத்தான் தான் சொல்லும்.
ஆய் முரளி, அவங்க என்ன தாத்தான்னு கூப்பிடுறதுக்கும் என் அவன் வயிற்றுல பிறக்கிற புள்ளைய தாத்தான்னு கூப்பிடுறதுக்கும் வித்தியாசம் நடக்குது. நான் சொன்னதுல உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஞாபகம் இருக்குல்ல?
அப்பா நீங்க சொன்னது எல்லாமே எனக்கு ஞாபகம் இருக்கு.
அம்மாடி மருமவளே, நீயும் இப்போ சின்ன கடையை கட்ட ஆரம்பிச்சிருக்கல, கூடிய சீக்கிரம் அந்த கடை 1க்கு 10 வளர்ந்து பெரிய கடையை கட்டி நீ அதுல முதலாளியே உட்காரணும் பாத்துக்க. அதை நான் என் கண்குளிரே பார்க்கணும்.
அதுக்கு என்ன அங்கிள், நீங்க சொன்ன மாதிரி இதே வருஷத்துல பெரிய கடையை கட்ட ஆரம்பிச்சிருவோம். அந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டு பெரிய ஆளா வருவேன். எல்லாம் உங்க ஆசீர்வாதிங்க.
<laughs> சரிம்மா சரிம்மா.
எப்பா அப்ப நம்ம குடும்பத்து நண்பர்கள்லாம் இருக்காங்க, சொந்த பந்தெல்லாம் இருக்கு, அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிடுவோமா?
சொல்லிடுவோமே. அம்மாடி மருமகளே, உன் வாயாலே அந்த நல்ல விஷயத்த சொல்லுமா.
ஹாய் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம்ம சின்ன குழந்தை சேனல் சார்பாக நம்மளுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு மாதிரி என்னைக்கும் நீங்க சந்தோஷமா இருக்கணும். உங்க வாழ்க்கையில எல்லா வளமும் செல்வமும் கிடைச்சி நீங்க ஆரோக்கியமா இருக்கணும்னு நாங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். எல்லாருக்கும் happy new year, happy new year,
Happy new year, happy new year. எட்டி, நீ என்னுடைய அமைதியா இருக்க? கொழுப்படுத்துவல. உனக்கு என்ன தனியா சொல்லணுமா? நம்ம குடும்பத்து நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்து சொல்லு.
எத்தே, உங்க வாயால அந்த நல்ல வார்த்தையை சொல்லுங்க அத்தே, கொஞ்சம் சிரிச்சாப்புல சொல்லுங்க.
சொல்றேன். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
மாரியோ எட்டி, இப்படி எல்லாம் பல்ல காட்டுறது எனக்கே பாக்குறதுக்கு பயமா இருக்கு. அப்புறம் நம்ம பயல்களை பயந்து போறாங்க. வாயை கொஞ்சம் மூடு.
இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப தான் கொழுப்பு. இதுக்கு நான் எதுவுமே சொல்ல மாட்டேன்னு சொன்னேன். என் வாயை விலை கொடுத்து வாங்காதீங்க, போங்க இங்க இருந்து.
<laughs>